அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை மீண்டும் தமிழகத்தில் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி நாளை நாட்கள் எந்த மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என முக்கியமான அறிவிப்புகள் தற்போது வெளியாகியுள்ளது. இளமை இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் அடுத்த 2 நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் கிழக்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் வரக்கூடிய அடுத்த 2 நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு கட்டாயம் கனமழை நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். பல்வேறு மாவட்டங்களுக்கு வறண்ட வானிலை நிலவும் என, ஆனால் தற்போது குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழைக்கான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அதிகாலை 4 மணி முதல் 8 மணி வரை பனிமூட்டம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் மழையின் தாக்கம் படிப்படியாக இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல குறைய தொடங்கும். ஆனால் வெயிலின் தாக்கம் காலை முதல் மாலை வரை படிப்படியாக குறைய தொடங்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். எப்போது வேண்டுமானால் பனிமூட்டம் அதிகரிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக புயல் காற்று கண்டிப்பாக 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் பனிமூட்டம் காரணமாக அடுத்த சில நாட்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி வரை குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் லேசான மிதமழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை நாளை நாட்கள் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மிதமழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். தமிழகத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு இயல்பை விட குறைவாக இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். ஆனால் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் எந்த ஒரு புயல் உருவாவதற்கான வாய்ப்புகள் இல்லை என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.